நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு
நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். இதை எதற்காக கிறிஸ்து செய்கிறார் என்றால் இரண்டு காரியம். ஒன்று, புதிய ஏற்பாடிலே நம்முடைய பாவங்களுக்கு, நம்முடைய அக்கிரமங்களுக்கு பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தான் ஏற்படுத்தின நியாய பிரமாணத்தை தானே நிறைவேற்றி முடிக்கும்படியாக என்ன, இப்ப நான் ஒரு கட்டளையிடுறேன், அந்த கட்டளையை யார் ஃபாலோ பண்ணணும்? சொன்ன நீங்க ஒழுங்கா இருக்கிறீங்களா, சொன்ன நீங்க கரெக்டா இருக்கிறீங்களான்னு மக்கள் மத்தியில நம்ம கேட்கிறோம் சில காரியத்தை. அப்படியா கிறிஸ்து தாம் ஏற்படுத்தின நியாய பிரமாணத்தை எதற்காக? அதை முறிக்கும்படியாக, அதை மாற்றி போடும்படியாக, அதன் காரியத்திலிருந்து ஜனங்களை விடுதலையாக்கும்படியாக சிலுவையிலே அவர் என்ன செய்யறாரு? அந்த நியாய பிரமாணத்தின் பலியாக தம்மை தாமே ஒப்பு கொடுக்கிறாரு. அப்படியே திரும்ப அந்த வசனத்தை வாசிங்க, கலாத்தியர் 3:13.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும்
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன்.
சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி,
சாபமான ஒரு காரியத்திலிருந்து நாம விடுதலையாக்கப்படும்படியாக. அப்ப எது சாபம்? இப்ப நான் சொன்னேன், நசரேய விரதத்தை குறித்து சொன்னேன். அவன் எவ்வளவு சரியா நடந்தாலும் ஒரு சின்ன தவறு அவனிடத்தில் உண்டாயிருந்தால் அது சாபமாய் தீட்டாக எண்ணப்படும். அப்படியே இந்த பூமியிலே வாழ்கிற நாம் எத்தனையோ காரியத்தை நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுடைய பாவங்களுக்காக இயேசு மரித்தார் யார்ட்டையா போய் சொன்னீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் ஒரு பாவமும் செய்யலைங்க, நான் ஒரு பாவமும் செய்யல, எனக்காக எதுக்கு இயேசு மரிக்கணும்? நாம் பூமியிலே பாவிகளாய் பிறந்திருக்கோம். பாவம் என்பது பிரதானமான ஒரு காரியம். வேதத்துல எதை நாம் சொல்லி இருக்கிறோம் நம்ம சபையில? நம்முடைய தேவனாய கர்த்தரை மறப்பதும் மறுதலிப்பதும் தான் உலகத்திலே மிகப்பெரிய பாவம். அநேகர் சொல்றாங்க, அது எப்படி பாவம்? அதை மட்டுமே பிரதானப்படுத்தி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படியாக கலாத்தியர் 3:13 சொல்லப்படுது, கிறிஸ்து மரத்திலே சபிக்கப்பட்டவளாய். ஏன்னா அது சாபத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய ஒரு காரியத்தை எந்த மனுஷனும் செய்ய முடியாது, அது சாபம் தான். ஆனா அதுல இயேசு கிறிஸ்து சிலுவையில அடிக்கப்படும் போது அந்த சாபம் நமக்கு என்னவா மாறுது? ஆசீர்வாதம் மாறுது. அந்த வசனத்தை மீதி வாசிப்போம். கிறிஸ்து நமக்காக
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி,
கிறிஸ்து நமக்காக சாபமாகி. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்காக இயேசு சாபமாயிருக்கிறாரு.
சாபமானாரு.
இயேசு சாபமானா அந்த சாபம் யாருக்குரியது? நமக்குரியது. சில நேரங்களில் சொல்லுவாங்க, நீங்க படுற கஷ்டங்கள் எதுக்கு, உங்க வாழ்க்கையில ஏற்படுற உபத்திரங்கள் எது தெரியுமா? உங்க மூதாதையர் செஞ்ச பாவங்கள், சாபங்கள் சொல்லி. ஆக நாம் எல்லாவித உபத்திரத்திலிருந்தும் தரித்திரத்திலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் வியாதியிலிருந்தும் விலக்கப்பட வேண்டும் என்பதுதான் கிறிஸ்து இயேசுவின் சிலுவையின் அவசியமாய் இருக்கிறது. ஆக நியாயப்பிரமாணத்தின் பாடுகளிலிருந்து நம்ம விடுதலையாக்கப்படணும். ரெண்டாவது, இந்த உலகத்தின் உபத்திரவத்தின் பாடுகளிலிருந்து நம்ம விடுதலையாக்கப்படணும். இந்த ரெண்டுக்காகவும் கிறிஸ்து என்ற தெய்வம் நமக்காக ஜீவ பலியாக சிலுவையில் அடிக்கப்படுகிறார். வாசிங்க அந்த வசனத்தை.
கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்.
ஆமென். ஆக நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோன்றத நம்ம எதனால தெரிஞ்சுக்கிற முடியும்? இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்று நான் எப்பொழுது அறிக்கையிடுகிறேனோ அப்பொழுது நான் நியாயப்பிரமாணத்தின் பலிகளிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறேன். புதிய ஏற்பாடுல உள்ள உலக பிரகாரமான எல்லா பாவங்களிலும் நான் மீட்கப்படுறேன். நான் மீட்கப்படுறதுக்காக எந்த ஒரு பலியும் நான் செலுத்த வேண்டியதில்லை. என்னென்ன பலியில இதுக்கு முன்னாடி இருக்கு? லேவியராகமத்தில் நம்ம தொடர்ந்து படித்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 8 விதமான பலிகளை நம்ம பார்க்கலாம். முதலாவது போஜன பலி. ஃபர்ஸ்ட் ஆண்டவருக்கு படைக்கிற போஜன பலி. இரண்டாவது பலி பாவ நிவாரண பலி. மூன்றாவது பலி சமாதான பலி. நான்காவது பலி குற்ற நிவாரண பலி. ஐந்தாவது பலி சர்வாங்க தகன பலி. ஆறாவது பலி பான பலி. ஏழாவது பலி உற்சாக பலி. எட்டாவது பலி பொருத்தனை பலி. இந்த உற்சாக பலி பொருத்தனை பலி ஒரு கம்ப்ரஸர் தான் கிட்டத்தட்ட, சரிங்களா? இப்ப இந்த 7 பலிகளா இதை எடுத்துக்கிறோம். இந்த 7 பலிகளை நம்முடைய வாழ்க்கையில நாம செய்ய வேண்டியது இல்லை. நமக்காக ஒரே தரம் ஜீவ பலியாக கிறிஸ்து இயேசு சிலுவையில அடிக்கப்பட்டதினால் நாம் வேறு பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நாம என்ன பலி செலுத்தணும்? இப்ப நம்ம போஜன பலி செலுத்த வேண்டியதில்லை, பாவ நிவாரண பலி செலுத்த வேண்டியதில்லை, குற்ற நிவாரண பலி செலுத்த வேண்டியதில்லை, சமாதான பலி செலுத்த வேண்டியதில்லை, சர்வாங்க தகன பலி செலுத்த வேண்டியதில்லை, வான பலி செலுத்த வேண்டியதில்லை, உற்சாக பலியோ பொருத்தன பலியோ செலுத்த வேண்டியதில்லை. நாம் செலுத்த வேண்டிய ஒரு பலி உண்டு. வாசிப்போம் எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம்.
அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை
அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு
அவர் மூலமாய் நாம் எப்பொழுதும்
செலுத்த கடவோம்.
தேவனுக்கு செலுத்த கடவோம். அவர் நம்மிடத்துல ஒரு பலியை எதிர்பார்க்கிறாரு. எந்த பலி? வான பலி இல்லைங்க, சர்வாங்க தகன பலி இல்லைங்க. உங்கள் நாவினாலே, உங்கள் இருதயத்திலிருந்து, உங்கள் உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலியை அவர் உங்களிடத்தில் இடத்தில் எதிர்பார்க்கிறார். அந்த ஒரு பலிதான் ஆண்டவருக்கு நம்ம செலுத்தத்தக்க சுகந்த பலி, உகந்த பலி, தூய பலி, பரிசுத்த பலி. இனி நாம போய் என்ன செய்யல, ஆடை வெட்டி, கோழியை வெட்டி, மாடை வெட்டி, புறாவை கொடுத்து எந்த ஒரு பலியும் செலுத்த வேண்டியதில்லை. வேதம் சொல்லுகிறது, ரத்தம் சிந்தது இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. அப்போ உங்களுக்காகவும் எனக்காகவும் பழைய ஏற்பாடிலே நியாய பிரமாணத்தின்படி காளைகளையும் ஆடுகளையும் கோழிகளையும் சேவல்களையும் புறா குஞ்சுகளையும் புறாக்களையும் என்ன செய்யறாங்க, வெட்டி அந்த ரத்தத்தை அந்த பரிசுத்த பலிபீடத்திலே அவர்கள் தடவி அது நிமித்தமாக நமக்காக வேண்டுதல் செய்கிற ஆசாரியனாய் பார்க்கிறோம். ஆனால் புதிய ஏற்பாடிலே கிறிஸ்து இயேசு தம்மையே அவர் ஜீவ பலியாக தம்முடைய ரத்தத்தை பூமியிலே சிந்தி நம்முடைய பாவங்களை கழுவி நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுவோம், அல்லேலூயா. இப்ப நான்